ராதாபுரம் தாலுகாவுக்கு உட்பட்ட வடக்கன்குளம், இருக்கன்துறை, கூடங்குளம், சங்கராபுரம், நக்கநேரி, செட்டிகுளம், சீலாத்திகுளம் இந்த பகுதிகளில் அதிகமான கல்குவாரிகள் இருப்பதாகவும் அதில் நிறைய முறைகேடு நடப்பதாகவும் அவ்வப்போது குற்றச்சாட்டு வருது. நாமும் சாட்டில் தொடர்ச்சி அது குறித்து பேசியிருக்கோம். நாம் இப்போ நிற்கிற பகுதி இருக்கன்துறை. உண்மையிலே இங்கே கல்குவாரி முறைகேடு இருக்கா? இந்த கல்குவாரிகளால் இந்த மக்களுக்கு பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கிறதா? இந்த நிலம் உண்மையிலே யார்கிட்ட இருக்குது அப்படின்னு ஆய்வு நிகழ்த்தினா இந்த கல்குவாரி பிரச்சனையை தாண்டி மிகப்பெரிய அதிர்ச்சி காத்திருக்கிறது. நாம் நீங்கள் நிற்கிற இந்த ராதாபுரம் தாலுகா இருக்கன்துறைங்கிறது ஒட்டுமொத்தமாக வட மாநில முதலாளிகளுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது அப்படிங்கிறது தெரிய வருது. இப்போ இது ஒரு எல்என்டியோட கல்குவாரி. கல்குவாரி அப்படின்னாலே ஒரு ராதாபுரத்தை சார்ந்தவர், இல்லை ஒரு வடக்கங்குளத்தை சார்ந்தவர், இல்லை ஒரு வேப்பலாங்குளத்தை சார்ந்தவர், இல்லை ஒரு சங்கனாபுரத்தை சார்ந்தவர் நடத்துவார் அப்படின்னு தான் நாம் நினைப்போம். ஆனால் உண்மையிலே இங்கே இருக்கக்கூடிய பெரும்பான்மையான கல்குவாரிகள் நடத்துறது யாருன்னு பார்த்தீங்கன்னா எல்என்டி என்கிற ஒரு கார்ப்பரேட் நிறுவனம். ஒரு கார்ப்பரேட் நிறுவனம் ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களை வாங்கி அந்த நிலத்தில் அவங்க கல்குவாரி நிகழ்த்துறாங்க. ஆனால் இது குறித்து எந்த ஒரு ஊடகமும் எல்என்டி கூடங்குளத்தில் கல்குவாரி நடத்துது, எல்என்டி இருக்கன்துறையில் கல்குவாரி நடத்துகிறாங்க அப்படின்னு இது வரைக்கும் ஆய்வு செய்ததே கிடையாது. எல்என்டி கல்குவாரியில் உண்மையிலே அவங்க அரசு கொடுத்துக்கிற வழிகாட்டு நெறிமுறைப்படி தான் நடத்துகிறாங்களா, இல்லை அவங்க வந்து ட்ரோன் வச்சு இது வரைக்கும் அளந்திருக்காங்களா, இங்கே சிசிடிவிக்கெல்லாம் இருக்கா அப்படிங்கிற எந்த விதமான ஆவணமும் கிடையாது. ஆனால் இது குறித்து பேசாத ஊடகங்கள் தொடர்ச்சியாக இந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் கல்குவாரி முறைகேடு நடக்குது, கல்குவாரி முறைகேடு நடக்குதுன்னா கல்குவாரியில் எல்என்டி மட்டும் நேர்மையாக நடத்துகிறாங்க, மற்றவங்களாம் முறைகேடு பண்ணுறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது.